ஓகே, பட்டியல் 6th standard மேக்ஸ்ல தேர்ட் லெசன் பட்டியல் லாபம் நட்டம் bill profit and loss வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பட்டியல் அப்படின்னா பில் ப்ரிப்பேர் பண்றது. ஸோ பில் ப்ரிப்பேர் பண்றது எப்படி அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நம்ம இப்போ ஒரு கடைக்கு போறோம், நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்லயே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய அம்மா வந்து நம்ம கிட்ட வந்து 100 ருபீஸ் கொடுத்து விடுறாங்க. அந்த 100 ருபீஸ்ல வந்து 1 kg of potato and 1 kg of tomato வாங்க சொல்றாங்க அப்படின்னா நம்ம கடையில இருந்து எப்படி பில் வாங்கணும், எவ்வளோ ரூபா நம்ம வந்து அங்க பே பண்ணியிருக்கோம், பேலன்ஸ் எவ்வளோ ரூபா நமக்கு கிடைக்கும், இதெல்லாமே வந்து நீங்க என்ன பண்ணணும், அங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பில் ஃபார்மேட்ல, கம்ப்யூட்டரைஸ்டு ஷாப்னா இந்த மாதிரி ஃபார்மேட்ல கொடுப்பாங்க, சீரியல் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ சீரியல் நம்பர் 1, ப்ராடக்ட் name இருக்கும். ஸோ ப்ராடக்ட் நேம் வந்து பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ப்ராடக்ட் நேம் 2 வந்து டொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். So product name 1 and 2 வந்து potato and tomato அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ அதனுடைய 1 kg rate இங்கே கொடுத்துருப்பாங்க, 50 ரூபா 80 ரூபான்னு சொல்லிட்டு. நீங்க வந்து எவ்வளோ 500 கிராம்ஸ் வாங்கியிருக்கீங்களா, 250 கிராம்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா 30 ரூபாய் 20 ரூபா. இங்க வந்து டோட்டல் அமௌண்ட் உங்களுடைய பில் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க இப்போ வந்து ரெண்டும் சேர்த்து 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஸோ டோட்டலா வந்து 50 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. 100 ரூபாய் கொண்டு போயிட்டு பேலன்ஸ் 50 ரூபாய் 50 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரிமைனிங் வந்து 50 ரூபாய் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லி கொடுத்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் லாபம் நட்டமும் பார்த்தோம். ஸோ லாபம் நட்டமும் என்ன அப்படிங்கிறது ஒரு தடவை நான் உங்களுக்கு ரீகேப் பண்றதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, இன்றைக்கான முக்கிய தகவல்ல நம்ம பிளானட்ஸ் இன் சோலார் சிஸ்டம் டோட்டலா 8 பிளானட்ஸ் இன் சோலார் சிஸ்டம். அதுல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளானட்டை பத்தி பார்க்க போறோம், மெர்க்குரி. அதனுடைய ஃபர்ஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம் வந்து மெர்க்குரி. ஓகேங்களா? First planet from the sun. Okay, so அதனுடைய பொசிஷன் என்ன, டைப் என்ன, ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன, சைஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போயிடலாம். So position, first planet from the solar system, first planet from the sun. Type, it is rocky. Special feature, smallest planet, hottest surface temperatures during day, coldest at night. Size is about 4880 kilometer diameter. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறது மெர்க்குரி பிளானட் பத்தி. ஓகே.
Profit or loss. லாபம் அல்லது நட்டம். லாபம் அப்படின்னா என்ன, நட்டம் அப்படின்னா என்ன? நம்ம வாங்கக்கூடிய விலையை ஒரு பொருளை நாம் வாங்கிய விலைக்கு, நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன். நம்ம கோல்டு வந்து வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். கோல்டுடைய பர் கிராம் ரேட்டு என்ன? நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 5000 ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கியிருப்பீங்க கோல்டு. இன்னைக்கு நீங்க வித்தீங்கன்னா 12,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அங்க ப்ராஃபிட் என்ன? காஸ்ட் பிரைஸ் வந்து 5000 ருபீஸ் இல்லையா? காஸ்ட் ப்ரைஸஸ் 5000 ருபீஸ்க்கு பர் கிராம் கோல்டை வாங்கியிருப்பீங்க. ஓகே, இன்னைக்கு நீங்க சேல் பண்றீங்க அப்படின்னா 12,000 ருபீஸ். ஸோ அப்போ எவ்வளோ? 7000 rupees profit. You insert cost, அதாவது cost price is greater than selling price அப்படின்னா there is a loss. Selling price is greater than cost price there is a gain. அவ்வளவுதான், ரெண்டே ரெண்டு விஷயம்தான். காஸ்ட் பிரைஸ் செல்லிங் பிரைஸை விட அதிகமாக இருந்தா, அதாவது அடக்க விலையானது விற்ற விலையை விட அதிகமாக இருந்தால் அது வந்து நஷ்டம். அடக்க விலையானது விற்ற விலையை விட குறைவாக இருந்தால் அது லாபம். அவ்வளவுதான், ரெண்டே கான்செப்ட். அடக்க விலையையும் விற்ற விலையும் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அடக்க விலை அதிகமாக இருந்து விற்ற விலை குறைவாக இருந்தால் அதை லாஸ்ன்னு சொல்றோம். அடக்க விலை அதிகம் குறைவாக இருந்து விற்ற விலை அதிகமாக இருந்தால் அதை ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இங்க பாருங்க, இப்போ ஃபைண்ட் செல்லிங் பிரைஸ். இப்போ உங்களுக்கு சம்ஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா, காஸ்ட் பிரைஸ் இருக்கும், செல்லிங் பிரைஸ் அதாவது அடக்க விலை இருக்கும், விற்ற விலை இருக்கும், லாபம் எவ்வளோ நஷ்டம் எவ்வளோன்னு கேட்பாங்க. சில இடத்துல லாபமோ அல்லது நஷ்டமோ கொடுத்துட்டு அடக்க விலையோ விற்ற விலையோ ஏதோ ஒண்ணு இருக்கும், அதை வச்சுட்டு இன்னும் எது இன்னொன்னு இல்லையோ அது இல்லாததை கேட்பாங்க. அது எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்ப இங்க கொடுத்துருக்கிற ப்ராப்ளம்ல விற்ற விலை கேட்டிருக்காங்க. செல்லிங் எஸ்பி அப்படின்னா செல்லிங் பிரைஸ், காஸ்ட் பிரைஸ் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காஸ்ட் பிரைஸ் 10,000 ரூபாய், ப்ராஃபிட் 5%. சிபி கேட்டிருக்காங்க, சாரி எஸ்பி கேட்டிருக்காங்க இல்லையா? SP is equal to CP plus profit of cost percentage அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சம்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எக்ஸசைஸ் ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? தெரியுதா? ஃபர்ஸ்ட் 3 கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கை பார்த்து தான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பள்ளி நிர்வாகம், இருங்க இங்கிலீஷ்ல எடுத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின் போர்டில் ஒர்க் அவுட் பண்ண மாட்டோம். ஒரு பள்ளி நிர்வாகம் மரப்பொருட்கள் சிலவற்றை வாங்கி கொண்டு பின்வரும் பட்டியலை பெறுகிறது. அதாவது என்னென்ன வாங்கியிருக்காங்க தமிழ் இங்கிலீஷ்ல பார்த்துடலாம். A school purchases some furniture and gets the following bill. Sitting bench வந்து 50 நம்பர் வாங்கியிருக்காங்க. ஒரு பெஞ்சோட விலை 1200 ரூபாய். அப்போ 50 பெஞ்சோட விலை எவ்வளோ? 60,000 ரூபாய் இல்லையா? ரைட்டிங் டெஸ்க் வாங்கியிருக்காங்க. 50ஓடைய விலை, ஒன்னோட விலை வந்து 1500 ரூபா. அப்ப 50ஓட விலை, 1 மினிட். ரைட்டிங் டெஸ்க் வாங்கியிருக்காங்க, 50 நம்பர் வாங்கியிருக்காங்க. ஒரு நம்பருடைய விலை, ஒரு டெஸ்கோட விலை 1500 ரூபாய்னா 50ஓட விலை 75,000 ரூபாய். பிளாக் போர்டு வாங்கியிருக்காங்க, 2 போர்டு வாங்கியிருக்காங்க. ஒரு போர்டோட விலை 3000 ரூபாய். அப்ப 2 போர்டோட விலை எவ்வளோ? 6000 ரூபாய். சேர் வாங்கியிருக்காங்க, டேபிள் வாங்கியிருக்காங்க. சரியா? இங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, what is the name of the store? இந்த நேம் ஆஃப் the store இது என்னது? நான் போர்டில் எழுதுறேன் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இதை என்ன நேம் ஆஃப் the store கொடுத்துருக்காங்க அங்க? முல்லை பர்னிச்சர் மார்ட் தஞ்சாவூர் கொடுத்துருக்காங்களா? அதானே கொடுத்துருக்காங்க. தமிழ் மீடியம் தமிழ் புக்கை பார்த்து ஆன்சர் எழுதிக்கலாம். முல்லை பர்னிச்சர் மார்ட் அப்படிங்கிறது அங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. முல்லை பர்னிச்சர் மார்ட் தஞ்சாவூர். தமிழ்ல என்ன கொடுத்துருக்காங்க? முல்லை மரப்பொருட்கள் அங்காடி தஞ்சாவூர். ஓகே, ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? What is the serial number of the bill அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீரியல் நம்பர்னா இங்க இருக்கு பாருங்க, இந்த BILL நம்பரை தான் சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. பட்டியல் எண் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? என்ன கொடுத்திருக்காங்க? பட்டியல் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டியல் எண் என்னது? 728. இதுதான் வந்து serial number of the bill அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, 728. செகண்ட், மூணாவது question, what is the cost of the black board அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு பிளாக் போர்டோட விலை தான் சொல்லணும். Cost of a black board அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் போர்டோட விலை தான் சொல்லணும். 3000. அடுத்தது how many sets of benches and desks does the school buy? எவ்வளவு செட் வாங்கியிருக்காங்க? பெஞ்சும் டெஸ்க்கும் 50 செட் வாங்கியிருக்காங்களா? ஸோ 50 செட்ஸ். அடுத்தது அஞ்சாவது, how verify whether the total bill amount is correct. Okay, இதான் குட் கொஸ்டின். பாருங்க, இப்போ நீங்க இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் நம்ம போர்டுல எழுதிடலாமா? இந்த 4 வேல்யூவை டெலீட் பண்ணிடட்டா? 60,000, 75,000. ஆனா அந்த பொருட்களோட விலைலாம் நம்ம செக் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. இந்த டோட்டல் மட்டும் தான் செக் பண்ணல. 1,68,000 கொடுத்துருக்காங்க இல்லையா? 5 5 10க்கு சைஃபர், மீதி 1, 9 1 10, 17, 23, 28க்கு 8, மீதி 2, 7 3 10, 16, 1,68,8,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. Yes, correct. Yes, the total bill amount is correct. Okay, yes. ரெண்டாவது கேள்வி பார்ப்போமா? ரெண்டாவது கேள்வியும் இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுல இருந்து தான் ஆன்சர் கேட்டிருக்காங்க. மூணாவது கேள்வி பாருங்க. செகண்ட் கொஸ்டின் நீங்க ஹோம்ஒர்க்காவே எடுத்துக்கலாம். சேம் இதே தான் கொடுத்துருக்காங்க. மூணாவது கேள்வியில மட்டும் தான் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. Fill up the appropriate boxes in the following table. So cost price, selling price, profit, loss எல்லாமே ருபீஸ்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 5 டேட்டாவையும் நான் போர்டில் எழுதிடுறேன். எழுதிட்டு ஒவ்வொன்றுக்கா நான் ஆன்சர் சொல்றேன். ஓகேவா? புக்கு கையில இருக்கிறவங்க புக்கை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
சீரியல் நம்பர் போட்டுக்கிறேன். சிபி காஸ்ட் பிரைஸ் கொடுத்துருக்காங்க, இன் ருபீஸ்ல தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, எஸ்பி இன் ருபீஸ்ல தான் சொல்லியிருக்காங்க. ப்ராஃபிட் இன் ருபீஸ்ல தான் சொல்லியிருக்காங்க. லாஸ் இன் ருபீஸ்ல தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லாமே ருபீஸ்ல சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கிற டேட்டாவை ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணிடுவோம். 100 rupees, 120 rupees. CP அப்படின்னா காஸ்ட் பிரைஸ். ஓகே, எஸ்பி அப்படின்னா செல்லிங் பிரைஸ், அடக்க விலை, விற்ற விலை. ஓகேவா? ஆவா, ஆவி, விவி. ஓகே, சரி. இப்போ இங்க என்ன இருக்கு? காஸ்ட் பிரைஸ் 100 ரூபாய், செல்லிங் பிரைஸ் 120 ரூபாய் இல்லையா? ஸோ எஸ்பி மைனஸ் சிபி போட்டீங்கன்னா என்ன ப்ராஃபிட் வருது? 20 ரூபாய் ப்ராஃபிட் வருது இல்லையா? ஸோ எஸ்பி எது பெருசா இருக்கு? எஸ்பி தான் பெருசா இருக்கு. அப்ப எஸ்பி மைனஸ் சிபிங்கும் போது இங்க 20 ரூபாய், கரெக்டா? எஸ். அடுத்தது இதுவும் எஸ்பி மைனஸ் சிபி தான் 10 ரூபாய். அடுத்தது சிபி இருக்கு இல்லையா? எஸ்பி என்னன்னு கேட்டிருக்காங்க. ப்ராஃபிட் 20 ரூபான்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க சிபி வந்து 120 ரூபாய் இருக்கு. ஸோ ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நான் இங்க போடுறேன். Profit is equal to rupees 20ன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ ப்ராஃபிட்கான formula equal to selling price minus cost price இல்லையா? எஸ். இப்போ செல்லிங் ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, காஸ்ட் ப்ரைஸ் வந்து என்னன்னு தெரியும், 120 ரூபாய் மைனஸ் ப்ராஃபிட் தெரியும் 20 ரூபாய். ஸோ செல்லிங் ப்ரைஸ் அங்கே வச்சு ஒரு இடத்துல வச்சுக்கலாம். இந்த பக்கம் 120 கூட்டல் 20 அப்படின்னு போட்டீங்கன்னா selling price is equal to 140. இந்த இடத்துல 140. ஓகேவா? இதை காப்பி பண்ணிக்கோங்க.
அடுத்தது காஸ்ட் பிரைஸ் கொடுத்துருக்காங்க 120 ரூபா, ப்ராஃபிட் 25 ரூபா சொல்லியிருக்காங்க. இதே தான் இங்க 20க்கு பதிலாக 25 மாத்துனீங்கன்னா இங்க என்ன வரும்? 145 ரூபா வரும். 20ங்கும் போது 140, 5 ரூபா எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும் போது 25 ஆகும். அப்போ 145 ஆகும். அவ்வளோதான். இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நாலாவது மறந்துட்டோம். 100 ருபீஸ் வந்து காஸ்ட் ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் வந்து 90 ருபீஸ். அப்போ 10 rupees loss. 100 minus 90 is 10 rupees loss. ஏன்னா காஸ்ட் ப்ரைஸ் தான் எப்பவுமே ஹையா இருக்கணும். காஸ்ட் ப்ரைஸ் ஹையா இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல செல்லிங் ப்ரைஸ் டவுனா இருந்தது, அதாவது cost price high selling price down அப்படின்னா அது loss. Cost price low selling price high, இது ரிவர்ஸா இருந்தது அப்படின்னா அது ப்ராஃபிட். ஓகேவா? ஓ, அடுத்த கணக்கு பார்க்கலாமா? நான்காவது கேள்வி இதேதான். பட் அங்க என்னன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்கவுண்ட் கால்குலேஷன் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால நான் அதை ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். Cost price, market price, selling price, discount, profit, loss. அடக்க விலை, சாரி, அடக்க விலை, குறித்த விலை, விற்பனை விலை, தள்ளுபடி, லாபம், நட்டம். ஓகேவா? இதுல ஒவ்வொரு லைனாவே நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஒரு ரெண்டு லைன் பார்ப்போம், ஒரு ரெண்டு லைன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சிபி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 110. எம்பி மார்க்கெட் பிரைஸ் குறித்த விலை 130. எஸ்பி வந்து தெரியாது, டிஸ்கவுண்ட் வந்து இல்லை. இப்போ SP selling price is equal to MP minus discount.
130 minus 110 is equal to 20. Profit is equal to SP minus CP. So இந்த இடத்துல SP அப்படிங்கிறது இங்க டிஸ்கவுண்ட் இல்லாததுனால SP is equal to marked price, குறித்த விலை. ஓகே, 130. அப்போ 130 minus 110 is equal to 20. இதே இப்போ இங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு சம் பார்க்கலாம். ஓகே, ரெண்டாவதுலயே டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப எப்படி பண்ணுவோம்னு பார்க்கலாம். சரியா? இப்போ இந்த இடத்துல செல்லிங் ப்ரைஸ் தான் நம்மளை கேட்டிருக்காங்க. செல்லிங் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு மார்க்டு ப்ரைஸ்ல இருந்து டிஸ்கவுண்ட்டை கழிக்கணும். டிஸ்கவுண்ட் வந்து 0, மார்க்டு ப்ரைஸ் வந்து 130. அதனால SP is 130 அப்படியே வந்துருச்சு. இப்போ சப்போஸ் இங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அப்புறம் இப்போ நமக்கு வந்து செல்லிங் காஸ்ட் ப்ரைஸ் தெரியும், செல்லிங் ப்ரைஸ் தெரியும். இப்போ இது ப்ராஃபிட்டா லாஸா சொல்லிடலாமா? அப்ப இது ப்ராஃபிட் தானே, கரெக்டா? எஸ். இப்போ இதே இது வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டினே இருக்கு. CP 110, MP 130, discount 10. First SP எல்லாமே ருபீஸ்ல தான். இந்த அலகுகளை மறந்துடவே மறந்துடாதீங்க, 0 மார்க் ஆயிடும் நமக்கு. இப்போ எஸ்பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ப்ராஃபிட் ஆர் லாஸ், எஸ்பி 120, சிபி 110. இப்போ என்ன வரும்? ப்ராஃபிட் தானே. SP is equal to 10. ஓகேவா? எஸ். இப்போ அஞ்சாவது கணக்கு, இதுல ரெண்டு சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ஓகே.
ராணி ஒரு ஜோடி வளையல்களை ரூபாய் 310க்கு வாங்கினார். அவளுடைய தோழி அதை மிகவும் விரும்பியதால் ராணி அவ்வளையலை 325க்கு விற்கிறார். எனில் ராணியின் லாபம் அல்லது நட்டம் காண்க. ப்ராஃபிட் ஆர் லாஸ் இப்போ உங்களுக்கு பார்த்தாவே சொல்லிடலாம். Rani bought a set of bangles for rupees 310. Her neighbor liked it most, so Rani sold it to her for rupees 325. Find the profit or loss to Rani. Cost price 310, selling price 325. So selling price is high, so it is a profit 15 rupees, correct? But அதை வந்து ஒரு வேர்டிங்ஸ் எழுதணும், அவ்வளவுதான். ராணி வாங்கிய ஜோடி வளையல்களின் அடக்க விலையானது ரூபாய் 310. ராணி வாங்கிய ஒரு ஜோடி வளையலின் அடக்க விலை அல்லது ஒரு ஜோடி வளையல்களின் அடக்க விலை, எப்படி வேணா தமிழ்ல எழுதிங்க. அடக்க விலை அப்படிங்கிறதா காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? அடக்க விலை 310. ராணி வளையல்களை விற்ற விலை, செல்லிங் பிரைஸ் அப்படின்னா விற்ற விலை ரூபாய் 325. இந்த ரூபாய் அப்படிங்கிறதெல்லாம் விட்டீங்கன்னா மார்க் கிடைக்காது, ஃபுல்லா செம்மையே தப்பாயிடும், நம்ம போடுறதே வேஸ்ட் ஆயிடும். ஸோ இப்போ இங்கு here SP is greater than CP. So profit is equal to SP minus CP. Therefore, rupees 325 minus rupees 310. That is equal to profit rupees 15.
ஓகேவா? அதாவது இங்கு விற்ற விலையானது அடக்க விலையை விட கூடுதலாக இருக்கிறது. எனவே லாபம் is equal to விற்ற விலை கழித்தல் அடக்க விலை. சோ விற்ற விலையினுடைய மதிப்பு என்ன, அடக்க விலையினுடைய மதிப்பு என்ன, ப்ராஃபிட் லாபம் எவ்வளவு கிடைச்சது, அவ்வளவுதான். சோ இந்த வார்த்தைகளை மிஸ் பண்ணிடாதீங்க. காஸ்ட் பிரைஸ் இம்பார்ட்டன்ட், அதுக்கு அந்த இடத்துல வந்து அடக்க விலை அப்படின்னு போடணும், இல்லைன்னா வந்து மொத்தமா சம்மு தப்பாயிடும். அதே மாதிரி செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறதுல விற்ற விலை அப்படின்னு போடணும். அடக்க விலைன்னு சொல்ல தெரியலனா கூட வாங்கிய விலை அப்படின்னாது போடுங்க. ஓகே, ப்ராஃபிட் அப்படின்னா லாபம். இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கணும். நீங்க என்ன எழுதுறீங்களோ இல்லையோ இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும், அங்க வந்து ஃபுல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நம்ம சம் போட்டு யூஸ் இல்லாம போயிடும். Cost price, selling price, marked price. இன்னொரு வார்த்தை வந்து மார்க்டு பிரைஸ் இங்க எழுதுறேன், குறித்த விலை. குறித்த விலை. ஓகேவா? மார்க்டு பிரைஸ் அப்படின்னா குறித்த விலை. So cost price, selling price, profit, loss இதெல்லாம். ஸோ இன்னைக்கு கணக்கு வரைக்கும் தான் பார்த்துருக்கோம். அதுலேயும் நான் உங்களுக்கு நாலாவது கணக்குல மட்டும்தான் 2 சப்டிவிஷன் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். அதை மட்டும் ட்ரை பண்ணிட்டு வாங்க. பேலன்ஸ் 6ல இருந்து இருக்கக்கூடிய 14 வரைக்கும் இருக்கக்கூடிய சம்ஸை நம்ம அடுத்த ஒர்க் அவுட் பண்ணி நம்மளே கிளாஸ்லேயே பார்க்கலாம். ஏன்னா வந்து இதுல டிஸ்கவுண்ட் வந்து சில இடத்துல கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு ஒரு 4-5 சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணாதான் ஒரே மாடல்ல உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ வந்து அந்த ஃபோர்த்து சம்ல 2 சப்டிவிஷன் மட்டும் ஹோம்ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. மீதி இருக்கிற கொஷின்ஸ் நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்மளே கிளாஸ்லேயே ஒர்க் அவுட் பண்ணலாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல. ஓகேங்களா? இன்னைக்கு இதுல வந்து பார்த்ததுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஓகே, இன்னைக்கு கான்செப்ட் உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதே டாபிக்ல மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.